டாப் எலக்ட்ரிக் இருசக்கர வாகனத்தில் உள்ள அனைத்து அம்சங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை கொண்டுள்ள pruze (புரூஷ்) எனும் எலக்ட்ரிக் பைக் மற்றும் ஸ்கூட்டர்கள் அறிமுக விழா கோவையில் சிறப்பாக நடைபெற்றது. பொள்ளாட்சி கே.கே. திருமண மண்டபத்தில் pruze (புரூஷ்) எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மற்றும் பைக் அறிமுக விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது ஸ்டார் அக்ரோ அசோசியேட் நிறுவனம் மற்றும் pruze (புரூஷ்) எலக்ட்ரிக் நிர்வாக இயக்குனர் டாக்டர் நிசாம் ராஜா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இந்தியன் வங்கி மார்க்கெட் ரோடு கிளை மேலாளர் பாலகுமார், பொள்ளாச்சி இந்தியன் வங்கி மெயின் கிளையின் மேலாளர் சரவண பாலாஜி, ஓய்வு பெற்ற இந்தியன் வங்கி மேலாளர் ரகுபதி, ஓய்வு பெற்ற கணக்காளர் அதிகாரி சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்வை துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஸ்டார் அக்ரோ அசோசியேட் நிறுவன தலைவர் மற்றும் pruze (புரூஷ்) எலக்ட்ரிக் நிர்வாக இயக்குனர் டாக்டர் நிஜாம் ராஜா செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் கோவையில் ஸ்டார் அக்ரோ அசோசியேட் நிறுவனம் துவங்கி தலைமுறை தலைமுறையாக செய்து வருகின்றோம். இன்று பான் இந்தியா அளவில் எங்கள் நிறுவனம் உயர்ந்துள்ளது. தற்போது வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப எங்கள் நிறுவனம் சார்பில் புதிதாக pruze (புரூஷ்) என்ற எலக்ட்ரிக் ஸ்கூட்டிகள் மற்றும் பைக்குகள் அறிமுகம் செய்துள்ளோம். இந்த இருசக்கர வாகனம் மிக குறைந்த விலையிலும் லித்தியம் அயன் பேட்டரி 2 வருட கேரண்டியுடனும் தருகிறோம். அதேபோல் பிராண்டட் சார்ஜர் மற்றும் தரமான டயர்களுடன் மேலும் குறிப்பிட்ட மாடல்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இலவசமாக தருகிறோம் என்றார். குறிப்பாக எங்கள் pruze (புரூஷ்) எலக்ட்ரிக் இருசக்கர வாகனத்தில் மட்டும் புதிய தொழில்நுட்பத்தில் ரிவர்ஸ் கியர் வசதி உள்ளது. இதன் மூலம் இருசக்கர வாகனத்தில் உள்ள பொருட்கள் பின்னால் செல்வதற்கு கால்களில் தள்ளாமல் ரிவர்ஸ் கியர் மூலம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றார். மேலும் சிறந்த சர்வீஸ் நாங்கள் செய்து தருகிறோம். அது மட்டுமல்லாமல் புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு 3 லட்சம் முதலீட்டில் உங்கள் EV showroom துவங்க அரிய வாய்ப்பு தருகிறோம். எங்களது ஷோரூம் பொள்ளாச்சி ABT சாலையில் அமைந்துள்ளது. மேலும் தொடர்புக்கு 8675475468 மற்றும் 9976425282 என்ற எண்களை அழைக்கலாம் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் pruze (புரூஷ்) எலக்ட்ரிக் பைக் மற்றும் ஸ்கூட்டர் ஷோரூம் பணியாளர்கள், சர்வீஸ் ஸ்டாஃப்ஸ், விநியோகஸ்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.